நேற்று விஜயினுடைய பர்த்டே ஜூன் 22. இதுவரைக்கும் அவருடைய பல பர்த்டேக்கள் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் பார்ட்டி வைத்தும் அவர் கொண்டாடியிருப்பார். ஆக்சுவலாக நேற்றைய பிறந்த நாள் அவருக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. என்ன அப்படின்னா, அவர் மிகப்பெரிய அரசியல் தலைவராக இன்றைக்கி மாறி நிற்கிறாரு. அது எப்படி மிகப்பெரிய அரசியல் தலைவராக மாறுவார், இன்னும் ஒரு தேர்தலை கூட அவர் சந்திக்கலையே அப்படின்லாம் நீங்கள் கேட்கக்கூடும். ஆனால் இன்றைக்கி அவருக்கு பின்னால் இருக்கிற இந்த இளைஞர் கூட்டம் கட்டாயமாக எல்லா கட்சிகளுடைய கண்ணையும் உறுத்திட்டே இருக்குது. அப்போ அவர் ஒரு அரசியல் தலைவராக தான் நாம் அவரை கன்சிடர் பண்ணணும். அப்போது தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அவருடைய கட்சியினர் என்ன பண்ணாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? நேற்று நான் சென்னையில் பல இடங்களில் பார்க்கும் பொழுது அந்த கட்சி கலரில் துண்டுகளை போட்டுக்கிட்டு அவங்க வந்து பண்ண நலத்திட்ட உதவிகள்லாம் நிஜமாகவே வந்து குறிப்பிடத்தகுந்ததாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு மிகப்பெரிய கட்சி திமுக, அதிமுக போன்ற மிகப்பெரிய கட்சியால் மட்டுமே அப்படி செலவு பண்ண முடியும். ஏன்னா ஒரு 100 பேர் 200 பேருக்கு நீங்கள் பிரியாணி கொடுத்தாலே அது ஒரு பெரும் தொகையாக இருக்கும். இங்கே அது ஒரு பெரிய செலவாக மாறும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பல இடங்களில் அவங்க வந்து இந்த விருந்துகளை மேற்கொண்டதும், சின்ன சின்ன உதவிகளை, இந்த இஸ்திரி பெட்டி கொடுக்கறது, தையல் மிஷின் கொடுக்கறதுன்னு அவங்க இறங்கினதெல்லாம் வந்து நிஜமாகவே ஒரு பெரிய அரசியல் கட்சிக்கு சற்றும் இளைத்தவர்கள் இல்லை நாங்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரியே இருந்துச்சு. வாழ்த்துக்கள். அதே நேரத்தில் இன்னொரு சந்தோஷம் என்ன அவங்களுக்கு அப்படின்னா, இந்த ஜனநாயகன் படத்தினுடைய கிளிம்ஸ் வந்தது தான். அதில் பார்த்தீங்கன்னா அந்த விஜயினுடைய மிடுக்கு, துடுக்கு, முறைப்பு எல்லாமே வந்து பயங்கரமாக இருந்துச்சு. அது முக்கியமாக அந்த கத்தியால் அந்த மீசையை அவர் அந்த நிமித்து விடுற காட்சி இருக்குல்ல, நிஜமாக நான் கூட கன்னத்தை கீறிய போகிறாரோன்னு கொஞ்சம் பயந்துட்டேன், ரத்தம் கித்தம் வரப்போகுதோ அப்படின்ட்டு. ரத்தம் வந்திருந்தால் பெரிய காமெடியாக இருக்கும். ஆக்சுவலாக பாலகிருஷ்ணாவுடைய BhagavanthKesari படத்தினுடைய ரீமேக் தான் இதுங்கிறது நேற்று அநேகமாக பல பேர் அதை ஊர்ஜிதப்படுத்தியிருப்பாங்க. பட் இருந்தாலும் நேரடியாக அப்படியே எடுக்கிறாங்களான்னா இருக்க போகிறதில்ல, அதில் நிறையா மாற்றங்களை இங்கே செஞ்சுருப்பாங்க. இருந்தாலும் அந்த படத்தில் வந்து அவர் ஒரு பொலிட்டீஷியனை மேடையிலேயே போய் அரெஸ்ட் பண்ண போவார். அங்கே நடக்கிற அந்த அட்ராசிட்டிகள் தான் அவருடைய போலீஸ் ட்ரெஸ்ஸில் அவர் போவார். ஸோ அதுதான் இந்த காட்சியாக இருக்குமோ அப்படின்லாம் நான் நினச்சேன். ஒரு இந்த கத்தியால் மீசையை சீவி கொண்டிருந்த அதே நேரத்தில் அவருடைய தொண்டர் ஒருத்தர் இவ்வளோ பெரிய கத்தியை தூக்கிட்டு கலாட்டா பண்ணிகிட்டு இருந்தது இன்றைக்கி பல நியூஸ் சேனல்களில் போட்டுக்கிட்டே இருக்காங்க. இதுதான் ஆபத்தானது. நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஒரு பக்கம் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக உங்களை பற்றிய பார்வைகள் இங்கே இருக்குது. ஒரு சின்ன சின்ன குறைகள் இருக்கலாம். ஒரு அரசியல் தலைவர் எல்லாருக்கும் பிடித்த மாதிரியோ எல்லாரும் நினைத்த மாதிரியோ நடந்துக்க முடியாது. அவர் எப்போ வந்து கருத்துக்களை சொல்லணுங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியும். ஆனாலும் இங்கே ஒரு பெரிய விமர்சனமாக அது வைக்கப்படுது. நானே கூட அதை விமர்சனமாக வச்சுருக்கேன். ஏன்னா நாட்டில் அவ்வளோ விஷயங்கள் நடக்கும் பொழுது நீங்கள் அமைதியாக வேடிக்கை பார்ப்பதுங்கிறது சரியாக இருக்காது. ஒரு அரசியல் தலைவருக்கு அது அழகில்லை அப்படின்லாம் நம்ம தொடர்ந்து சொல்கிறோம். அவரும் வந்து அந்த காலகட்டத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனாலும் இது போன்ற ரவுடிசத்தை அவர் வந்து உடனடியாக தடுத்து நிறுத்தணும். ஏன்னா யாரோ ஒரு கட்சிக்காரன் செய்கிற ஒரு அசிங்கம் தேர்தல் நேரத்தில் பெருசாக பரப்பப்படும். அப்போது இப்போ தான் நீங்கள் வந்து தேர்தலே சந்திக்க போகிறீங்க. இந்த நேரத்தில் ஒருத்தன் இவ்வளோ பெரிய கத்தியை தூக்கிட்டு பொது இடங்களில் கலாட்டா பண்ணும் பொழுது, அதுவும் வந்து அந்த கட்சி கலரில் துண்டு, தவெக பிரமுகர் தான் அவர், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. அப்படி ஒரு கலாட்டா பண்ணும் பொழுது மக்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, தேர்தலுக்கே நீங்கள் இன்னும் வரலை, ஜெயிப்பீங்களா மாட்டீங்களான்னு தெரியல, நாளைக்கு ஆட்சிக்கு வந்துட்டீங்கன்னா இவனை மாதிரி இன்னும் 1000 பேர் வரமாட்டாங்கிறது என்ன நிச்சயம்னு ஒரு சந்தேகத்தை எழுப்பிட்டாங்கன்னா உங்களுடைய கதை முடிஞ்சுது. அப்போ என்ன செய்யணும்னா, பாரபட்சம் இல்லாமல் அந்த நபர் யாருன்னு பார்த்து உடனடியாக நான் கட்சியை விட்டு நீக்கிட்டேன் அப்படிங்கிற அறிவிப்பை விஜய் வெளியிடணும். அப்போ தான் இந்த கட்சியை சாட்டை கரம் கொண்டு நீங்கள் அடக்க முடியும். நாளைக்கு ஒருத்தன் வந்து அருவாளை தூக்கிட்டு வர்றதையோ கோடாலியை தூக்கிட்டு வர்றதையோ தடுக்க முடியும். ஏன்னா பொதுமக்கள் வந்து உங்களுடைய கட்சியையும் உங்களுடைய செயல்பாடுகளையும் தொடர்ந்து கவனிச்சுட்டே இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பக்கம் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். BhagavanthKesari அண்டு ஜனநாயகனுக்கு வருவோமே. நேற்று வந்த அந்த கிளிம்ஸ் எல்லாரையுமே வந்து பரவசப்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அதுவும் வந்து அந்த தீப்பிழம்புகளுக்கு நடுவில் அவர் அப்படி நடந்து வர்ற அந்த காட்சி இருக்குல்ல, கட்டாயமாக வந்து தியேட்டர் தெறிக்க போகுது, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அதே மாதிரி வந்து படத்தில் பல காட்சிகள் இருக்குது. பாலகிருஷ்ணா நடித்த பல காட்சிகளை நீங்கள் ரிப்பீட் பண்ணாலே இங்கே வந்து தியேட்டர் பற்றிக்கும். அப்படி வந்து பற்றிக்கிட்டா எப்படி அனுப்ப அப்படின்லாம் கீழே வந்து கமெண்ட் போடுவீங்க. ஒரு ஓமைக்காக நான் சொல்கிறேன். அப்படி வந்து ஒரு ஃபயர்ஃபுல்லான காட்சிகள் அந்த படத்தில் ஒரு 4-5 இருக்குது. அதெல்லாம் வந்து இது தெலுங்குக்கு தான் செட் ஆகும், நமக்கு செட் ஆகாதுன்னு நினச்செல்லாம் வைக்காமல் விட்றாதீங்க. பிரமாதமான காட்சி அதெல்லாம். அதெல்லாம் விஜய் பண்ணாருன்னா அப்படி விசில் பறக்கும் தியேட்டரில். ஸோ அதை தயவுசெய்து பண்ணிவிடுங்க. அதே மாதிரி வந்து அவர் கையில் வந்து டிவிகேன்னு பச்சை குத்துனதை அம்பு குறியீட்டெல்லாம் பல பேர் இங்கே பேசிகிட்டு இருக்காங்க. பல மாதங்களுக்கு முன்னாடியே நம்ம வலைபேச்சில் சொல்லியிருந்தோம், டிவிகேன்னா தளபதி வெற்றி கொண்டான் படத்தில் வந்து அவருடைய பேரும் அதுதான். ஸோ அதனால தான் அவர் டிவிகேன்னு பச்சை குத்திருக்கிறாரு. படத்தில் வந்து இந்த மாதிரி அங்கங்கே குறியீடுகளாக கட்சியையும் உள்ளே கொண்டு வந்திருக்கிறது பெரிய ப்ளஸ்ஸு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட மமிதா பைஜு கொடுத்த ஒரு பேட்டியை இன்றைக்கி ரொம்ப பயங்கரமாக வைரலாக்கிட்டு இருக்காங்க சோஷியல் மீடியாவில். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விஜயோடு நான் படப்பிடிப்பில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது விஜய் என்கிட்ட சொன்னது என்னென்னா, இந்த 2026 தேர்தல் முடிவுகளை பொறுத்து தான் நான் இன்னும் ஒரு படத்தில் நடிக்கிறதா வேணாமாங்கிறத முடிவெடுப்பேன். ஜனநாயகன் என்னுடைய கடைசி படம்னு நான் சொல்ல முடியாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார் போல இருக்கு.
அதை வந்து கேஷுவலாக அவங்க சொல்ல போக அதை எடுத்து இன்றைக்கி பல பேர் பரப்பிட்டு இருக்காங்க. நிச்சயமாக விஜயினுடைய இலக்குங்கிறது 2031 தான் இருக்கும். 2026 ஆட்சி கட்டிலில் வந்து உட்காருகிற சூழல் இல்லை. இப்போ வேணால் ஓட்டை வந்து பெருமளவு பிரிக்கலாமே தவிர ஒரு சரியான கூட்டணி அமையாத பட்சத்தில் அவரால் முதலமைச்சர் சீட்டுங்கிறத இப்போதைக்கு கனவு காண முடியாது. அது விஜய்க்கும் தெரிஞ்சிருக்குங்கிறது தான் மமிதா பைஜு சொல்வதன் மூலமாக நம்ம புரிஞ்சுக்க முடியுது. என்னென்னா, ஜனநாயகன் கடைசி படம் அப்படின்னு ஏன் வந்து ஒரு கடைசி நேரத்தில் அந்த ஃபேர்வெல் பார்ட்டியெல்லாம் தவிர்த்தாருங்கிறது இப்போ தான் நமக்கு புரியுது. ஒருவேளை அது தவிர்த்து அந்த காட்சிகளெல்லாம் வெளியில் வந்திருந்ததுன்னா, அதான் நீங்கள் கடைசி படம்னு கேக்கெல்லாம் வெட்டிட்டு கிளம்பிட்டீங்களே, அப்புறம் ஏன் வந்தீங்கங்கிற கேள்வி நாளைக்கு வரும். ஸோ அதனால தான் அப்படி ஒரு முடிவெடுத்தாரோன்னு எனக்கு இப்போ தோணுது அவங்களுடைய பேட்டிக்கு பிறகு. ஸோ அதனால் வந்து அவர் திரும்பவும் நடிக்க வர்றதில் தவறே கிடையாது. ஏன்னா மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன்னு ஒரு படத்தை முதலமைச்சரான பிறகு தான் எம்ஜிஆர் நடித்தார். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவர் தொடர்ந்து நடிச்சுட்டே இருக்கலாம். முதலமைச்சர் ஆகிற வரைக்கும், அந்த சேரில் உட்கார்ற வரைக்கும் அவர் நடிக்கலாங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனாலும் அவர் ஏன் தொடர்ந்து நடிக்க மாட்டேன்னு முடிவெடுத்தாருன்னு நமக்கு புரியல. ஒருவேளை இந்த அரசியல் கட்சியில் நம்ம கவனம் செலுத்தாமல் நம்முடைய கட்சியை நாமளே அனாதையாக விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக அப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கலாம். ஏன்னா எப்படி இருந்தாலும் ஒரு 6 மாதம் படத்துக்கு டேட்டு கொடுத்தாருன்னா இங்கே கட்சி வேலைகளை முழுமையாக பார்க்க முடியாது. ஸோ அதனால தான் நம்ம முழுமையாக பார்க்கணும், 2ல் 1 பார்த்துடணும் அப்படிங்கிறதுனால தான் படமாக அரசியலா அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்து இதுதான் தன்னுடைய கடைசி படம்னு இப்போதைக்கே அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதனால் பார்க்கலாம் அது என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஸோ இப்படியெல்லாம் காட்சிகள் ஓடிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு சின்ன உறுத்தல் இருந்துச்சு. ஆக்சுவலாக அரசியலில் வந்து எதிரிகளும் கிடையாது நண்பர்களும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி பயங்கரமாக சண்டை போட்டுப்பாங்க, நாளைக்கு அப்படியே கட்டி பிடிச்சிப்பாங்க. இதெல்லாம் நம்ம பலமுறை பார்த்துருக்கோம். இன்றைக்கி தமிழ்நாட்டினுடைய தீய சக்தின்னு சொல்லப்படுகிற பிஜேபியே ஒரு காலத்தில் திமுக தோளில் ஏறி வந்தது தான் இங்கே உள்ள. அப்போ இவங்க வந்து பாஜகவுக்கு எதிராக சுழற்றுகிற எல்லா கம்புமே இவங்களே வந்து வெக்கப்பட வேண்டிய ஒரு கம்பாக தான் இருக்குது. ஏன்னா அன்னைக்கு எங்கே யாருன்னே தெரியாத ஒரு கட்சியை தூக்கிட்டு வந்தது இவங்க தானே. திமுக அண்ணா திமுக தான் மாறி மாறி அவங்கள கொண்டு வந்து இன்றைக்கி கிராமம் வரைக்கும் ஊடுருவ வச்சுட்டாங்க. ஸோ அப்படி இருக்கிற சூழலில் இந்த எதிரியும் கிடையாது நண்பனும் கிடையாதுன்னு எதுக்கு சொல்ல வரேன்னா, இதுக்கு தான் சொல்ல வரேன். அவருடைய பிறந்த நாளுக்கு மனப்பூர்வமாக வாழ்த்து சொல்ல வேண்டிய பல பேர் சொல்லவே இல்லை. முக்கியமாக திமுகவை சேர்ந்தவங்க யாரும் சொல்ல மாட்டாங்க, அது நமக்கு தெரிந்த கதை. அதிமுகவை சேர்ந்தவங்க சொல்லிட்டாங்க. ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி, இன்னும் பல பேர் சொல்லியிருக்காங்க. Annamalai கூட வாழ்த்துக்களை சொல்லியிருக்காரு. ஆனால் Thirumavalavan பிறந்த நாள் அன்னைக்கு விழுந்து விழுந்து வாழ்த்து சொன்னார் இல்லையா விஜய், அவருக்கு அவர் திரும்பி ஒரு வாழ்த்து சொன்னாருன்னா சொல்லலை. அவருக்கு என்ன அரசியல் கட்டாயம்னு தெரியல. இதில் வந்து Seeman உடைய வாழ்த்து ரொம்ப கவனிக்கத்தக்கதாக இருந்துச்சு. தமிழ் சினிமாவினுடைய ஒரு உச்ச நட்சத்திரமாக இன்றைக்கி நீங்கள் வந்திருக்கீங்க, ஒரு தமிழன் வந்தது எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சின்னு அவர் வாழ்த்திருக்கிறாரு. தமிழிசை சவுந்தரராஜன் வந்து பயங்கர ஓல்டு ஸ்டைலில் கில்லி, அந்த சுறா இதெல்லாம் கனெக்ட் பண்ணி அப்படியே வந்து போட்டு வார்த்தைகளை போட்டு ஒன்று சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப பழைய ஸ்டைலாக இருந்தால் கூட அவங்க வந்து ஏதோ வாரிசு அரசியலுக்கு எதிராக தான் விஜய் புது கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாருங்கிற ரேஞ்சில் ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தாங்க. அதில் அவங்க சொன்ன சில படங்கள் இருக்கு இல்லையா, அதையே ரெட் ஜெயிண்ட் தான் இங்கே ரிலீஸ் பண்ணிச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது இது என்ன கருத்துன்னு நமக்கு புரியல. இருந்தாலும் அவங்க சொன்ன வாழ்த்தையும் இங்கே நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். அப்படி ஒரு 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 பெரிய நடிகராக இருக்கார், எல்லாருக்கும் பிடித்த நடிகராக இருக்கிற ஒருத்தருக்கு வாழ்த்து சொல்கிறதுல என்ன உங்களுக்கு கஷ்டம் வந்துட போகுதுன்னு தெரியல. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இதற்கு இடையில ரொம்ப ஹைலைட்டு எது அப்படின்னா, Trisha வும் விஜயும் இருக்கிற மாதிரி விஜய் வந்து ஒரு நாய்க்குட்டியை தூக்கிட்டு உட்காந்துருக்கிறாரு. பக்கத்தில் Trisha வந்து ரெண்டு பேரையும் அப்படி ஆர்வமாக பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி ஒரு ஸ்டில்லை போட்டு ஹேப்பி பர்த்டே my bestest அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த பெஸ்டஸ்ட் அப்படிங்கிற வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் இருக்குது அப்படின்னு எடுத்து போட்டு அதை வேற இங்கே ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க. உள்ளபடியே நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு அரசியல் நகர்வை ரொம்ப சிறப்பாக பண்ணிகிட்ருக்காரு விஜய். இந்த நேரத்தில் அவரை கிசுகிசுக்க வைப்பது மாதிரி ஒரு விஷயத்தை Trisha போன்றவர்கள் செய்யக்கூடாது. ஏன்னா உங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துங்கிறது அவருக்கு தேவைப்பட்டிருக்கலாம், நீங்கள் அதை ஃபோனில் சொல்லியிருக்கலாம். நீங்கள் கொஞ்சம் அந்த சில குறியீடுகளான வார்த்தைகளை போட்டு ஒரு சூப்பரான ஒரு ஸ்டில்லை போட்டு இன்ஸ்டாவில் இப்படி போடும் பொழுது அது வெவ்வேறு சந்தேகங்களை இங்கே எழுப்பி வெவ்வேறு விவாதங்களை ஏற்படுத்துது. அது அவருக்கு அசிங்கத்தை தான் கொடுக்குதே தவிர, ஆகா அதனால் என்ன அப்படின்லாம் பெரும்பாலானவர்கள் இங்கே சொல்லலை. பத்தியா அவர் எப்பேற்பட்ட ஆள், பத்தியா அவர் ஒய்ஃப் அவருக்கு வாழ்த்து சொன்னாங்களா அப்படின்லாம் நேற்றுலேருந்து கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி ஒரு கேள்வியை கேட்க வைத்த வேலையை Trisha பண்ணிட்டாங்க. அவங்க அமைதியாக இருந்திருந்தால் இந்த மாதிரி கேள்விகள் வரப்போகிறதே கிடையாது. ஏன் வந்து இந்த மாதிரி விஷயங்களை அவங்க தொடர்ந்து வெளிப்படுத்துகிறாங்கன்னு நமக்கு புரியல. ஏன்னா விஜயோடு நடித்த பல நடிகைகள் இங்கே அமைதியாக இருக்காங்க. இப்போ அவருடைய பிறந்த நாளுக்கு ஏன் பூஜா கிட்டே வாழ்த்து சொல்ல, ஏன் RashmikaMandanna வாழ்த்து சொல்ல, எல்லாருமே ஃபோனில் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதை ஒரு இன்ஸ்டாவிலேயோ பொது வெளியிலையோ பகிரும் பொழுது 1000 கேள்விகள் இங்கே எழுப்பப்படுது. முக்கியமாக Trisha அதை செய்யும்போது அது ட்ரோல் மெட்டீரியலாக மாறுது, விமர்சனங்களாக மாறுது. ஸோ அப்படி இருக்கும்போது Trisha போன்றவர்கள் விஜயை நிம்மதியாக வாழ விடுங்க. நீங்கள் வேறு எதுக்கு வந்து இம்சையை கூட்டுறீங்க?